இருக்கிறீங்கண்ணே?
அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா இருக்கீங்களா? அண்ணா, இப்போ நம்மகிட்ட துப்பட்டியில் வந்து புது கலெக்ஷன்ஸ் என்ன வந்திருக்குண்ணே? இது இப்போ நீங்கள் காமிக்கிறது தான் புது கலெக்ஷன் அண்ணா?
இது வந்து இப்போ வந்திருக்க மாடலு.
ஆஹா. இதில் எந்த ஊர் அண்ணா, எங்கே பண்ணுறாங்க?
இது துணி தாய்லாந்து.
இது தாய்லாண்டா இது?
தாய்லாந்து
அப்படியா?
ஆ.
இப்போ இந்த டிசைன்லாம் எப்போவுமே அவைலபிளாக இருக்குமாண்ணே, இல்லைன்னா மாறிக்கிட்டே இருக்குமா?
இல்லை, எப்பவுமே இல்லை, ஒவ்வொருத்தரும் மாறி மாறி வரும். ஒவ்வொருத்தரும் மாறி வரும்.
அப்படியா?
இது வந்து தோப்புத்துறைன்னு மெயினாக நினச்சிவாங்க.
இது திறங்க பாப்போம் அண்ணா. தோப்பு திரையில் என்னென்ன சொல்லுங்கள், என்னென்ன சொன்னீங்க?
இது தோப்புத்துறைக்குன்னு வரக்கூடிய மாடலு.
ஓ அப்படியா?
ஆமாம்.
ஸ்பெஷலாக நீங்கள் இது அப்படியா ஸ்பெஷலாக கொண்டு வர்றீங்களோ?
ம் ஆமாம் ஆமாம்.
ஓ சூப்பர் அண்ணா. அந்த ஆரஞ்சு காமிங்க. Very good அண்ணா. பொதுவாக யார் யார் போடுவாங்க அண்ணா துப்பட்டி இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம்?
இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் கொஞ்சம் வயசு கம்மியானவங்க போடுவாங்க. ஒரு 40-45 வயசுக்குள்ளே போடுவாங்க.
அப்படியா? அப்படியா? சூப்பர், எக்ஸலண்ட் அண்ணா. இதில் வந்து எவ்வளோ கலர்ஸ் வச்சுருக்கிறீங்க அண்ணா?
இதில் ஒரு டிசைன்ஸில் வந்து 5 4 கலர், 4 கலர் 5 கலர் வரும்.
இப்போ நீங்கள் ரெண்டு காமிச்சிருக்கிறீங்க அண்ணா, பரவாயில்லை. இப்போ அடுத்து கல் வச்சது எதாவது வச்சுருக்கீங்களா? கல்யாணத்துக்கு போடுவாங்க, அது என்ன போடுவாங்க அப்போது?
இருக்குங்க. கல் வச்சுருந்து ஸ்டோன் மட்டும் போடுவாங்க. ஸ்டோன்னா கல்யாணத்துக்குன்னு.
அது கல்யாணத்துக்கு தானே? கல்யாணத்துக்கு உள்ளது காமிங்கண்ணே. கல்யாணத்துக்கு உள்ளதெல்லாம் காமிங்கண்ணே. ஆனால் இது பொதுவாக வந்து எந்தெந்த ஊரில் போடுவாங்கண்ணே?
இதுக்கப்புறம் இந்த தஞ்சாவூர், திருச்சி, கும்பகோணம், இந்த மாதிரி ஊர்களில் என்ன செய்வாங்க, போடுவாங்க.
ஆ அப்படியா? ஆ அங்கே போடுவாங்களோ?
இது கல்யாணத்துக்கு மட்டும் நினச்சிறாங்க, எடுக்கிறாங்க.
இது போடுவாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம ஸ்பெஷலாக பண்ணுறது என்னண்ணே இது?
பண்ணுறது இது வந்து கோல்டு இதெல்லாம் ஸ்பெஷலாக பண்ணுறோம்.
ஓ சூப்பராக இருக்கு.
இதில் வெவ்வேறு டிசைன்ஸ் வரும்.
ம் இது திறங்க அண்ணா, திறந்து காமிங்க பார்ப்போம் அண்ணா. ஆனால் இந்த டிசைன், இந்த பூவுக்கெலாம் யாருக்கு அண்ணா டிசைன் கொடுக்குறாங்க?
இல்லை, ஒவ்வொரு இதுவும் நாங்கள் என்ன செய்கிறோம், இங்கே வர சாலில் வரக்கூடியது டிசைன் பண்ணுறோம்.
அப்போ நீங்கள் தான் இப்போ டிசைன் கொடுக்குறீங்க அப்படியா? அப்போ நீங்கள் டிசைனராண்ணே? என்ன சிரிக்கிறீங்களா? அண்ணன் வந்து இது இது பண்ணுற பம்பா இதாக இருக்கார் அவர், ஸோ இதாக காமிக்கிறாரு. இப்போ டிசைன் பண்ணுறது அண்ணன் தான். Very nice. ஆனால் இப்போ எல்லாமே கோல்டு தான் வச்சுருக்கீங்களாண்ணே?
கோல்டு இருக்குது, சில்வர் இருக்குது. இதில் ரெண்டு இது மட்டும் அதிகமாக போகும், சில்வரு.
சரி, Okay, beautiful. அண்ணா சில்வர் காமிங்க பார்ப்போம். நிறைய டிசைன் வச்சுருக்கிற மாதிரி தெரியுது அண்ணா. நிறைய டிசைன் வச்சுருக்கிற மாதிரி தெரியுது அண்ணா.
கல்யாண சீசன் தானே இப்போ கல்யாண சீசனு அதிகமான கலெக்ஷன் போகும்.
அப்படியா? அப்படியா? சூப்பர்.
பொதுவாக கல்யாண சீசன் எப்போ அண்ணே, எப்போ அமைக்க அண்ணே?
மெயினாக அதிகமாக வந்து நம்ம வைக்கிறது நம்ம ஆட்கள் வந்து இந்த ஹஜ் பிராணிக்கு அப்புறம் தான்
ஹஜ் பிராணம் வச்சுறாங்க. நோம்புக்கு அப்புறம், நோம்பு ஹஜ் பிரானுக்கு அப்புறம்.
நோம்புலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
அப்படியா?
நோம்பு கழிச்சு.
Super super. இப்போ ஆனால் மற்ற ப்ளூ கலர் தான் நீங்கள் காமிக்க மாட்டேங்கிறீங்க. நான் அது ஏன்னு தெரியல. ஸ்பெஷலாக யாரோ கஸ்டமர்ஸ்க்கு வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை,
நம்மளுக்கு காமிக்க மாட்டேங்கிறீங்க, வெக்கப்படுறீங்க. அது என்னென்னு புரிய மாட்டேங்குது. அண்ணன் தான் எல்லாம் டிசைன் பண்ணுறாங்க, ஆனால் நான் எதையும் காமிக்க மாட்டேங்கிறாரு. அண்ணா சூப்பராக இருக்குண்ணே, இது கலர் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் இது எப்போ வந்துச்சுண்ணா இந்த டிசைனு?
இது இந்த வாரம் வந்து ஒவ்வொரு வாரமும் டிசைன் மாறி மாறி வரும்.
ஓ வா, மாற்றிக்கிட்டு மாற்றிடுறீங்க டிசைனை.
மாற்றி வரும். ஆமாம்,
ஓ, அப்போ நிறைய கல்யாண பெண்களுக்கு இந்த இந்த இப்போ இந்த நம்ம கடையில் இந்த நம்ம இந்தியா சில்க் ஹவுஸ் வாங்குறதா நீங்கள் தான் டிசைன் பண்ணுறீங்க.
டிசைன் ஆமாம். அது வந்து ஒவ்வொரு டிசைனாக புதுசாக காமிப்பாங்க.
மாஷா அல்லா, வெரி குட் Very good.
காமிக்கும்போது செலக்ட் பண்ணி மைண்ட் செய்கிறது.
அண்ணா இப்போது நம்மகிட்ட பத்திக்கில் என்னென்ன ஐட்டம் வச்சுருக்கிறீங்கண்ணே?
பத்திக்கில் நம்மள்ட்ட வந்து ஸ்டாண்டர்ட் ஐட்டம் வந்து பிஸ்மி அம்பரு,
ஆஹா, பிஸ்மி அம்பர். ஓ வாவ். ஆனால் நீங்கள் தெரிய மாட்டேங்குண்ணே கேமராவில், கேமரா தெரிகிற மாதிரி காமி. இல்லை இப்படி திருப்பி காமிங்கண்ணே. ஆ பிஸ் வேறு என்ன பிராண்ட் வச்சுருக்கீங்க?
அது ஜபீலா இருக்குது.
இவன் ரெண்டு இதில் வச்சுருக்கீங்களா?
இது வந்து அதாவது மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப அதிகமாக பிரபலியமானது.
வேறு என்ன சூப்பர் புதுசு காமிங்கண்ணே, புதுசு மும்தாஸ்.
வேறு இருக்கிறது வந்து ஜமீலா மும்தாஸ் இருக்குது.
ஓ, அடுத்தது காமிங்கண்ணே.
இது பிஸ்மி சூப்பர்.
இதெல்லாம் எங்கே இருக்கு அண்ணா மேடு?
இது எல்லாமே வந்து இந்தோனேசியா.
காமிங்கண்ணா, காமிங்கண்ணா, நிறைய காமிங்க. சூப்பராக இருக்கா எல்லாம்.
அப்புறம் வந்து இது மல்டி ஜாக்கி கோத்தால.
சூப்பர். அடுத்தது என்ன? வாவ்.
அப்புறம் இது சிங்கிள் கலரு.
அண்ணா நீங்கள் எங்கேயோ ஏதோ ஒளிச்சு ஒளிச்சு காமிக்கிறிய, சீக்கிரட்டாக வச்சிருக்கிறீங்க. அப்போ ஸ்பெஷல் கஸ்டமருக்கு அப்போ இது எல்லாமே.
இல்லை இல்லை, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு.
ஆனால் இது தெரிய மாட்டேங்கான பேர்.
இது வந்து ஜாக்கியில் வந்து single colour
ஆ very good very good. அப்போ இது எல்லாமே வச்சுருக்கிறீங்க.
வச்சுருக்கோம். ஆமாம்,
அப்புறம் வேறு என்ன நம்ம இதில் வந்தானே நம்ம இப்போ ஆஃபரில் தான் வச்சுருக்கீங்களா?
ஆஃபரில் வந்து ஒரு 4-5 ஐட்டம் இருக்குது.
ஓகே.
இது வந்து மயில் ஜாப் வந்து ஆஃபரு.
ஓ வாவ்.
இப்போ புது பிராண்டு கொண்டு வந்துருக்குது. இது வந்து ரிஸ்கி. இது வந்து மக்கள் அதிகமாக எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஓ ஆனால் திருப்பி இங்கே காமிங்கண்ணே, திருப்பி காமிங்கண்ணே.
இது மக்கள் அதிகமாக என்ன செய்கிறாங்க, எடுத்துகிட்டு போகிறாங்க.
எடுக்கிறாங்க.
இந்த ஏன்னா டிசைன்ஸ் வந்து இது வரைக்கும் இதாக வராத டிசைன்ஸ்.
ஏண்ணே ஏண்ணே இது புதுசு? அப்படியா?
ஆமாம், இந்த டிசைன்ஸு
ஓகே, சூப்பர் சூப்பர் அண்ணா, வெரி குட், எக்ஸலண்ட்.
இந்த கலர்லாம் வந்து மக்களுக்கு மத்தியில் வந்து ரொம்ப பிரபலியமாக போயிட்டுருக்கு.
ம், ரொம்ப நல்லா இருக்குண்ணே, ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, ரொம்ப டாப்பாக இருக்குண்ணே,
பார்த்தோன்னே எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிஸ்மி எக்ஸலண்ட். இதுவும் வந்து ஆஃபரு 55 ரூபா உள்ளது 36 ரூபா.
எக்ஸலண்ட்டு. ஓ வாவ். அண்ணா இது இப்போ நம்ம இந்த ஐட்டம் என்னண்ணா?
இது 55.
இங்கே ஒரு ஐட்டம் இருக்குது, அதெல்லாம் என்னது?
இதா இது வந்து அனிட்டிக்கா 7900வாங்க.
ஆ 7000. ஏன் அண்ணா அப்படி சொல்கிறான்?
7900 அந்த நம்பருக்கு சொல்லி தான் என்ன செய்வாங்க மக்கள் வாங்குவாங்க.
அது ஏன் அப்படி?
இது வந்து ஆரம்பத்துலேருந்தே இந்த நம்பரை பார்த்தே அவங்கள பழகிட்டாங்க. நீங்கள் கேட்கும் பொழுது அனிட்டிக்கான்னு ஒரு சில பேர் கேட்பாங்க, இன்னொரு சில பேர் வந்து 7900 கொடுங்க அப்படின்னு.
ஓ அப்போ அப்படியா? ஓ அண்ணா இதோட இது எதுக்கு அண்ணா போடுவாங்க?
நம்பரே அதில் போட்டிருக்கோம். இது மேலே அதாவது வயசான ஆட்கள் போடுவாங்க தாவணியாக.
ம்.
இந்த சேலையில் பாதியாக தாவணியாக போட்டு விட்ருவாங்க மேலே.
தாவணியை போட்டுக்கிடுவாங்க. ஆனால் இது சாஃப்டாக தெரியுதானே?
இது ஜப்பான். இது ஜப்பான்.
இது ஜப்பான். ஓ, ஏன்னா ரொம்ப சாஃப்ட்டு.
ஜப்பானில் இது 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 ஃபஸ்ட்டு.
ஆ, இது ஃபஸ்ட் குவாலிட்டி.
இது அதை விட சாஃப்ட்டு, பியூர் ஒயிலும்.
ஓ வாவ், சூப்பராக இருக்குண்ணே, ரொம்ப டாப்பாக இருக்குண்ணே. வேறு இதில் என்ன கலர்ஸ்? இதில் எப்படி என்ன கலர்ஸ் வந்து மாறுமா, டிசைன்ஸ் மாறுமா?
கலர்ஸ் ஒவ்வொரு ட்ரிப் மாறி மாறி வரும்.
அப்படியா? டிசைன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கு.
ஆமாம், ஒரு செட்டு 5 கலரு ஒரு செட்.
அப்படியா?
ஆமாம்,
Very good. வேற என்ன இன்ஸ்கர்ட்டு என்ன வச்சுருக்கீங்கண்ணே?
இன்ஸ்கர்ட்டில் வந்து நம்மள்கிட்ட வந்து ஒரு 4 ஐட்டம் இருக்குது.
ம் ம்.
இது வந்து 8 பார்ட்டும்பாங்க, கொஞ்சம் ஆள் ஃபேட்டாக உள்ளவங்க போடுறது.
அப்படியா?
ஆமாம், இது இல்லாமல் ரெண்டு இது இருக்குது.
ஓகே, சூப்பர்.
இது ரெண்டுமே அளவு வந்து 7 பார்ட்டு தான்.
ம். ஓகே okay.
நார்மலான உள்ளவங்க போடுறது. ஒன்று Double frill, ஒன்று சிங்கிள் ஃப்ரில்லு.
ஓ, சூப்பர் சூப்பர், எக்ஸலண்ட்.
இது இல்லாமல் வந்து
அப்போ கலர்ஸ் இப்போ ரெண்டு கலர் தான் இருக்குதா?
12 கலர் வரும் ஒரு செட்டில்.
ஆ, 12 கலர் வருதா?
12 கலர்.
அப்போ இதான் இவ்வளோ கலர் வருமோ?
இதில் 12 கலர் உங்களுக்கு வந்துருங்க.
ஓ வாவ்,
அப்படி இப்போ செட்டாக கேட்குறவங்களுக்கு கெட்டாவே கொடுத்துருவோம்.
அப்படியா? சூப்பர் அண்ணா. சும்மா அவ்வளோதானே, ரொம்ப மகிழ்ச்சி.
அப்புறம் அந்த இது எம்ப்ராய்டு ஒன்று இருக்குது.
ஓகே ஓகே, thank you Anna, thank you Anna. Okay அண்ணா, உங்கள் பேர் என்னண்ணா?
மசூது.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு.